வாங்க ஒரு சூப்பர் எம்மியான முட்டை குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த வீக்கெண்ட் அப்படி இல்லாட்டி நெக்ஸ்ட் வீக்கெண்ட் வந்து செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கட்டாயம் கல்பாசி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் பொரியவும் ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் முடி அளவு தேங்காவை திருவி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இதை நல்லா வதக்கி வதக்கிக்கிட்டு இருக்கப்பயே இந்த தேங்காவையும் அதில் சேர்த்து நல்லா ஆறவும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கணும். அப் கொர கொரப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்களா? அடுத்த ஸ்டெப் வந்து திருப்பி இன்னொரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், ஒரே ஒரு பிரிஞ்சி. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, இப்போ வந்து அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து தனியாத்தூள், மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இதை நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிட்டோமா. சேர்த்துட்டு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்படி இல்லாட்டி ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி இருந்தால் போதுங்க. தக்காளி கம்மியாகவே இதுக்கு சேர்த்தா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நம்ம வந்து கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிய நல்லா வாசமாக அந்த பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வீட்டுக்கு தகுந்தாப்பில் சில பேர்த்துக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பிடிக்கும், சில பேர்த்துக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். அது உங்களை பிரியப்படிக்கு தண் தண்ணி அளவுகளை வந்து கூட்டவோ குறையவோ செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு முட்டை அளவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உடச்சி விட்ட முட்டைகளை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா அப்பா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு, எம்மியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. செஞ்சு பாருங்களேன் இந்த வீக்கெண்டு, அப்புறம் சொல்லுவீங்க சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா சூப்பரான ஒரு முட்டை குழம்பு நல்லா இருந்துச்சு. சாதத்துக்கும் நைட் நாங்கள் சப்பாத்தி சாப்பிட்டோம், அதுக்குமே சூப்பராக இருந்துச்சு. மார்னிங் இன்றைக்கி நம்ம என்ன லஞ்ச் பேக் பண்ணோம்னா, எண்ணெய், கடுகு, உளுந்த பருப்பு. அதாவது இங்கே பெங்களூர் மதுரையிலலாம் இந்த உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே பெங்களூரில் வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. டக்குன்னு போட்டோன்னே மாவு மாவாக ஆயிடுது. குட்டி குட்டியாக நறுக்கின உருளைக்கிழங்கு, கொஞ்சம் உப்பு, மா மிளகாய்த்தூள், அது வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகிட்டு இன்னொரு கடாயில், அதே கடாயில் வந்து எண்ணெய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள், கடுகு உளுந்தம் பருப்பு, அப்புறம் வந்து பச்சை மிளகாவும் இதுவும் போட்டிருக்கேன், வத்தலும். லாஸ்ட்டில் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து அடுப்பை அமுத்திட்டு லெமனை புழிஞ்சு விட்டால் நம்மளுக்கு லெமன் சாதம் பாக்ஸுக்கும் ஸ்கூல் பாக்ஸுக்கும் தயாராகிருச்சு. இன்றைக்கி நம்ம என்ன டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணியிருக்கோம்னா லெமன் ரைஸு, பொட்டேட்டோ ஃப்ரையு, அப்புறம் வந்து எவ்வளோ இன்றைக்கி ரொம்ப வேலை, சப்பாத்தியும் அந்த குருமாவும் வச்சாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கட்டாயம் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீக்கெண்ட் இந்த மெனுவை செஞ்சு பார்த்துட்டுக்கோங்க. பாய்.